பிளாஸ்டிக் டப்பா, பிளாஸ்டிக் சாக்குப்பை, ஆகாத போகாத சாமான் எல்லாம் கொண்டு வா.
ஆகாத போகாத சாமானா? நீங்க கூட தான் ஆகாத போகாத சாமான்.
என்ன சொன்ன, என்ன சொன்ன, திரும்பி சொல்லு.
ஒண்ணுமே இல்லை அப்பா, போய் எடுத்துட்டு வரேன்.
பார்த்தீர்களா நண்பர்களே, இந்த ஒரு வீட்டில் மட்டும் எவ்வளவு பிளாஸ்டிக் பாலித்தீன் பைகள். பிளாஸ்டிக் பொருட்கள் பாலித்தீன் பைகளை எரிச்சா காற்று, பூமி எல்லாமே மாசுபடுன்னு உங்களுக்கு தெரியலையா?
நிகழ்ச்சி 2. இடம் சாலை. சாலையில் உள்ள வாகன நெரிசல், புகை மாசுபாடு அனைத்தையும் மீதி உள்ள 8 கோள்களும் பார்க்கின்றன.
அடடே, நமக்கே மூச்சு முட்டுதே. இந்த சத்தமும் புகையும் தாங்க முடியல. பாவம் இந்த பூமி. வாங்கப்பா, வேற இடத்துக்கு போகலாம். நீங்க வரீங்களோ இல்லையோ, நான் போகிறேன்.
நிகழ்ச்சி 3. இடம் வீடு. பங்கு பெறுவோர் அம்மா மகள்.
அப்பப்பா, என்ன வேலை, கொஞ்சம் போய் ஏசி போடுமா. சரிங்கம்மா, ஃப்ரிட்ஜில் இருக்க தண்ணியை குடிச்சிட்டு ஏசி போடுறோம்மா. வெளியே எவ்வளவு காற்றோட்டமா இருக்கும் போது எதுக்கு இந்த ஏசி? இந்த மனுஷங்க தான் அதிலிருந்து வரும் குளோபன் என்ற கார்பன் ஓசோன் படலத்தை ஓட்ட வேலை செய்யுது. ஏசியில இருந்து வர காற்று மட்டுமல்ல, ஃப்ரிட்ஜில் இருந்து வர சிஎஃப்ஐ இந்த ஓசோன் படலத்தை பாதிச்சு ஓட்ட விழ செய்யுது. இதெல்லாம் தெரிஞ்சு இந்த மக்கள் எல்லாம் பொறுப்பு இல்லாம நடந்துக்கிறாங்களே. வாங்கப்பா, வேற இடத்துக்கு போலாம்.
நிகழ்ச்சி 4. இடம் பூலோகம். பங்கு பெறுவோர் மக்கள்.
மக்களே, இங்கு வாருங்கள். ஏய், இது என்னப்பா? அவங்க மொழியில பேசுப்பா. சரி சரி, இங்க வாங்கம்மா, இங்க வாங்கப்பா. மக்களாகிய நீங்க செய்யற செயல்களை இந்த பூலோகம் எவ்வளவு பாதிப்படைஞ்சிருக்கு பாருங்க.
இதே நிலைமை நீடிச்சுன்னா உங்க மனதிடமும் மறந்துவிடும். இதே மாதிரி உங்க பூமாதேவிக்கு நீங்க கஷ்டம் கொடுத்தீங்கன்னா உங்க மனதுக்கு தான் பாதிப்பு.
நாங்க என்ன தப்பு செஞ்சோம்? ஏ தள்ளிக்க, என்ன தப்பு செய்தோம் நான் கேட்கிறீங்க? சந்தோஷமாக கொண்டாட வேண்டிய தீபாவளி, பொங்கல், போகி பண்டிகை எல்லாம் பிளாஸ்டிக், டயர், எலக்ட்ரானிக் பொருட்களை எரிச்சு தள்ளுறீங்க. இதெல்லாம் உங்களுக்கு தெரியலையா? முன்னாடி எல்லாம் இயற்கையை பாதிக்காம விழா கொண்டாடுவாங்க. இப்பெல்லாம் அப்படியா? என்னம்மா இப்படி செய்றீங்களேம்மா?
மக்களாகிய நீங்கள் ஐம்பூதங்களை மாசுபடுத்துறீங்க. செயற்கை உரங்களையும் பூச்சிக்கொல்லி மருந்துகளையும் பயன்படுத்தி மண்ணோட வளத்தை எல்லாம் பாழாக்குறீங்க. தொழிற்சாலை கழிவுகளை ஆற்றில் கலக்குறீங்க. பிளாஸ்டிக் பொருட்கள் அளவுக்கு அதிகமாக பயன்படுத்தி தூக்கி எறிகிறீங்க. அதையெல்லாம் குப்பையாக்கி மண்ணிற்கும் மரத்தின் வேருக்கும் பாதிப்பை உண்டாக்குறீங்க. இதையெல்லாம் உங்களுக்கு தெரியுதா?
நீங்கெல்லாம் வரத்துக்கு முன்னால இந்த பூமி எவ்வளவு பச்சை பசேல் என்று இருந்தது தெரியுமா? நீங்க என்னடானா மரத்தெல்லாம் வெட்டி போட்டு நிலத்தை பேக் போட்டு விற்க ஆரம்பிச்சிட்டீங்க. அப்புறமா வெயில் காலத்துல நிற்க கூட நிழல் கிடைக்காம தவிக்கிறீங்க.
ஒவ்வொருத்தரும் 5 10 பிளாட் வாங்கி போட்டு அதை கண்டுக்கவே மாட்டேன்றீங்க. 2 வருஷம் கழிச்சு பார்த்தா அது பூரா கருவேல மரமா வளர்ந்து கிடக்குது. நல்லவங்கிட்ட இருந்து பிடுங்கி நாணமாயிட்ட கொடுத்த கதையால இருக்கு உங்க செயலு. பயன் தராம மரங்களை எல்லாம் அழிச்சிட்டு கையில தண்ணி எல்லாம் கஷ்டப்படுறீங்க. இது உங்களுக்கு தெரியலையா? நீங்க எல்லாம் என்ன ஒரு கோலா எடுத்துக்கலனாலும் பரவாயில்லை. நான் சொல்றதை கேளுங்க. எங்களோட தவறுகளை நாங்கள் உணர்ந்து விட்டோம்.
நெகிழியை ஒழித்திடுவோம். நீர், நிலம், காற்றை மாசுபடாமல் பாதுகாப்போம்.
மரங்களை நடுவோம், மழை பெறுவோம், பூமியை பாதுகாப்போம்.
இயற்கையோடு இணைந்த வாழ்வினை வாழ்வோம்.
நமது அன்னை பூமியை பாதுகாப்போம். நமது அன்னை பூமியை பாதுகாப்பது நமது கடமை. Thank you to all.
Tanishka, என்ன பண்ண?